குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இதுவரைக்கும் யூடியூப்பில் யாருமே இந்த விஷயத்தை சொன்னது கிடையாது. என்னுடைய நாலேஜை பொறுத்து யாருமே இதை பற்றி சொன்னதில்லை அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியனால. ஸோ அப்படி ஒரு அற்புதமான பதிவு. நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, என்ன லக்னத்தில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய செல்வாக்கையும் அதிகாரத்தையும் ஒருபடி உயர்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல விதமான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஆனால் அது உறுதியாக நடக்குதா அப்படின்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் அங்கே இருக்குது. ஸோ அப்போது உங்களுடைய கர்ம வினைகளை தாண்டி உங்களுடைய ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி, அந்தரம், கிரக அமைப்புகளெல்லாம் தாண்டி உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தையும் செல்வாக்கையும் பெற்றுத்தர்றதுக்கு உண்டான அற்புதமான வழிமுறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு உண்டான ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்க போகிறீங்க. வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான சகலவிதமான சூழல்களையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான வழிபாடை பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். சார், இது எப்படி சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அஸ்வினியில் பிறந்தவங்க என்ன பண்ணணும், தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு செல்வாக்கையும் பெறுவதற்கு, தனக்குன்னு உண்டான ஒரு சூழலை, தனக்குன்னு உண்டான ஒரு வட்டத்தை உருவாக்கிறதுக்கு, டெவலப் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் போகும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுடைய புதுமையான அத்தனை விதமான மாற்றங்களுக்கும் அதை பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டுக்கா, ஒரு 2 வீலர் வாங்குறீங்க, ஒரு 4 வீலர் வாங்குறீங்க, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, ஒரு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்குறீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்கலாம் நான் நினைக்கிறீங்க, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இருக்கிற தொழிலில் அப்கிரேடு வேணும், இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த ஒரு விஷயமாகட்டும். ஒரு பத்திரப்பதிவு செய்கிறீங்க, ஒரு ஆபரணம் வாங்குறீங்க, இப்படி உங்களுடைய சூழலை உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இதுக்கு எடுத்துக்கலாம். பரிகாரம் செய்கிறீங்க, ஒரு கோவில் குளத்துக்கு போகிறீங்க, ஒரு வேண்டுதலுக்காக கோவிலுக்கு போகிறீங்க, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுடைய தகுதியை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்குண்டான எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரத்துக்கும் தனித்தனியாக சொல்லிடுவேன். என்ன நட்சத்திரத்தில் எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் அது உங்களுக்கு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத, அல்லது எந்த வழிபாடை செஞ்சுட்டு அந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அது உங்களுக்கு டெவலப்மெண்ட்டை கொடுக்கும், அந்த வழிபாடு எப்படி செய்யணும், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஸோ இப்படி தான் அந்த 27 நட்சத்திரத்துக்கும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யூடியூப்பில் இதை பற்றி யாருமே பேசுனது கிடையாது. நிறைய ஜோதிட நண்பர்களுக்கு தெரியும் இது, ஆனால் வெளிப்படையாக சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் என்னுடைய நாலேஜை பொறுத்தளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் யாரும் சொல்லலை அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஆனால் அது எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. இப்போது லைனாக நோட் பண்ணிக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் சொல்லும்போது சின்ன சின்ன விஷயங்கள் மாறுதல்கள்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ ஃபுல்லாக கேட்கும்போது தான் அது உங்களுக்கு புரிய வரும், ரைட்டா? இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை நோட் பண்ணிக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை நான் சொன்ன மாதிரி முன்னாடி நகை வாங்குறதுலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, நிலம் வாங்குறதுலேருந்து, குழந்தையை ஸ்கூலுக்கு சேர்த்துறதுலேருந்து எல்லா விதமான வளர்ச்சிக்கான விஷயங்களுக்கும் நீங்கள் முதன்மையாக பயன்படுத்தக்கூடிய, அதாவது அந்த முகூர்த்தத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அஸ்த நட்சத்திரம் வர்றனால எந்த காரியம் செய்தாலும் அது 1% கூட தோல்வி அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக அது வெற்றியை கொடுத்துரும், மாற்றமே இல்லை. அப்போது அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணலாம். ஓகே, அஸ்த நட்சத்திரம் மாசத்துக்கு ஒரு தடவை தான் வருது. சப்போஸ் ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நான் எப்படி அதை மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி போயிட்டுட்டோம் அப்படின்னா, தினமும் சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது. சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே போல் நிறைய கோவில்களில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிலர் மட்டும் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பிரசாதம் வைப்பாங்க தெய்வத்துக்கு.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு பழம் படைச்சு வழிபாடு பண்ணணும். அஸ்த நட்சத்திரம் வர்ற நாளில் தான் பண்ணணுன்றது கிடையாது. அப்படி அஸ்த நட்சத்திரம் வர்ற நாளில் பண்ண முடியாத சூழல் இருக்கும்போது சூரியனுக்கு ஆரஞ்சு பழம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு போட்டு சூரியனுக்கு அழகாக உங்களுடைய வேலைகளை துவங்கலாம். கண்டிப்பாக தோல்வி வராது. அது உங்களை படிப்படியாக உயர்த்திடும், வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கும். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் போதும். தினமும் சூரிய நமஸ்காரம், அனுமன் சாலிசா அப்படிங்கிற அந்த அனுமன் சாலிசா கேட்கலாம். ரெண்டாவது ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குது, அதை கேட்கலாம், படிக்கலாம். ரைட்டா? இது கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக தீப வழிபாடு 2 நல்லெண்ணெய் தீபமும் போட்டே ஆகணும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திர அன்பர்கள் காஞ்சி காமாட்சி வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுத்தே தீரும். காஞ்சி காமாட்சி அம்மன் சாத்துக்குடி சாறை கொண்டு காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யணும். இதை வச்சு அபிஷேகம் செஞ்சு உங்களுடைய காரியங்களை நடத்தி கொள்ளும்போது கண்டிப்பாக அது ஃபெயிலியர் வர்றதில்லை. ஜாதக ரீதியாக என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு தடையை கொடுக்கறது கிடையாது. இது அதை தாண்டின விஷயம். எப்போ சார் பண்ணணும்? சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணணும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்திர நட்சத்திரம் வர்ற நாளில் எந்த காரியம் வேணாலும் பண்ணலாம், சக்சஸ். காமாட்சியம்மன் வழிபாடு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தந்தே தீரும். தொடர்ந்து ஒரு 48 நாள் காமாட்சியம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சின்னதாக ஒரு சாத்துக்குடி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வீட்டில் பப்பாளி மரம் வளர்க்கலாங்க. இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பப்பாளி மரம் வளர்க்கலாம். சப்போஸ் சாத்துக்குடி வச்சு காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு 48 நாள் வழிபாடு பண்ணுங்க. 48 நாளில் கண்டிப்பாக பெரிய டிஃப்ரெண்ட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும் உறுதியாக. அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் மேச ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. சுவாதி நட்சத்திரம் வரனால நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. நரசிம்மருக்கு சுத்தமான தேன் அல்லது உலர் திராட்சை நரசிம்மருக்கு படைத்து வழிபாடு செய்வது நல்லது. 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
சுவாதி நட்சத்திரத்தில் எந்த காரியம் தொட்டாலும் உங்களுக்கு அது வெற்றியை தந்தே தீரும். நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கின, வார வாரம் சனிக்கிழமை நாள் கூட பண்ணுங்க போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ண பண்ண உங்களுக்கு எவ்வளவு சேஞ்சஸ் லைஃப்பில் நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அது ரொட்டீன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரம் போகாம விட்டாலே மனசு கேட்காது. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் எந்த காரியம் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி தான். முருகன் வழிபாடு செய்யணும். முருகனுக்கு கல்கண்டு, தேன் தினைமாவு வைத்து கல்கண்டு வைத்து வழிபாடு செய்துவிட்டு பின்பு உங்களுடைய காரியங்களை செய்யும்போது அது தடையை தருவதில்லை, முழுக்க முழுக்க வெற்றியை தருகிறது. அடுத்ததாக மிருகஷீரிட நட்சத்திரம். மிருகஷீரிடத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமி அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு பனை வெல்லம் வைத்து வழிபாடு பண்ணணும். அது கொஞ்சம் கிடைக்கிறது ரேரு. பனை வெல்லம் வச்சு வழிபாடு பண்ணணும். சரிங்களா? நொங்குச்சாறு அபிஷேகம் செய்யலாம். அந்த சீசன் வரும்போது நொங்கு கிடைக்கும், நொங்குச்சாறு வச்சு அபிஷேகம் செய்யலாம். இப்போ மகாலட்சுமி வழிபாடு தினமும் பண்ணணும். எதுக்கு? வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு, செல்வாக்கு அதிகாரத்தை பெறுவதற்கு, ராஜ்யத்தை அடைவதற்கு. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் வீட்டில் வல்லாரக்கீரை வளர்க்குறதே சிறப்புங்க. இந்திர பகவான் வழிபாடு நல்லது. கஜேந்திர மோட்சம் இந்திர பகவான் வழிபாடு நல்லது. கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு இந்திர பகவான் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. வல்லாரை கீரையால் செய்யப்பட்ட உணவுகளை தெய்வத்துக்கு படைத்து எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணலாம். ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அனுமன் வழிபாடு மூல நட்சத்திரத்தன்னைக்கு செய்வது நல்லது. அனுமனுக்கு கொய்யாப்பழம் படைத்து வழிபாடு செய்வது நல்லது. 2 நெய் தீபம் போடணும். நான் 2 நெய் தீபம்னு சொல்கிறது குறைந்தது 2வது ஏற்றணும் அப்படிங்கிற விஷயம் புரியுதுங்களா? நீங்கள் எவ்வளவு தீபம் வேணாலும் போடலாம், குறைஞ்சது 2வது போடணும். பூச நட்சத்திரம் அப்படின்னா மழைத்தண்ணியை பிடிச்சி வீட்டில் தெளிச்சாலே போதுங்க பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. நான் நிறைய பேர்த்துக்கு இந்த வழிபாட்டை சொல்லியிருக்கேன். செஞ்சுட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய்க்கிறாங்க. எவ்வளவோ பரிகாரம் பண்ணோம், எவ்வளவோ காசு பணம் செலவு பண்ணோம், ஒன்றுமே கேட்கல. சிம்பிளாக மழை தண்ணியை பிடிச்சி வீட்டில் தெளிக்க சொன்னீங்க, ஒரு 3 மாதத்தில் எனக்கு வாழ்க்கையை மாறி போச்சுங்கன்னு சொன்ன ஆளுகளாக இருக்குது. வருணன் வழிபாடு, வருண பகவான் வழிபாடு, சுத்தமான மழை நீர் பிடிச்சி வீட்டுக்குள்ளே தினமும் தெளிச்சுட்டு வர்றது. பூராட நட்சத்திரத்தன்னைக்கு பெய்யக்கூடிய மழை நீரை பிடிச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை வீட்டில் தெளிச்சுட்டு வந்தாலே போதுமானது.
ஆயில நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சிம்பிள், எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய மூல தெய்வமான கணபதி, கணபதி வழிபாடு. கணபதிக்கு என்ன பண்ணணும்? பலாப்பழம் வைக்கணும். பலாப்பழம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னா. இது நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, மக நட்சத்திரம் சிம்மராசி சார் எனக்கு அப்படின்னா விஷ்ணு பரமாத்மா வழிபாடு நல்லது. வாமன அவதாரம் விஷ்ணு பரமாத்மா வழிபாடு நல்லது. வெத்தலை பாக்கு வைக்கணும் விஷ்ணு பகவானுக்கு, பாக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும். அல்லது ராமர் சீதா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சீதா பழம் முள் சீத்தான்னு சொல்லுவாங்க, அது தெய்வத்துக்கு படைச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. வீட்லேயும் வளர்த்தலாம். வீட்டில் வெத்தலை கொடி இருப்பது அல்லது பாக்கு மரம் இருப்பது சிறப்பு மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா பாருங்க, சித்தர்கள் முனிவர்கள் வழிபாடு சிறப்பு. முனிவர்கள் வழிபாடு சிறப்பு. எப்போ சார் பண்ணணும்? அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணணும். முனிவர்களுக்கு, சித்தர்களை, ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுக்கு தக்காளி சாதம் நெய்வேத்தியமாக வச்சு நெய் தீபம் ரெண்டெண்ணம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பு பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா யம தர்மராஜா வழிபாடு சிறப்பு. எப்போ சார் பண்ணணும்? சதய நட்சத்திரம் வர்ற நாளில் யம தர்மராஜா வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. யம தர்மனுக்கு திராட்சை பழம் அப்படியே கொத்து கொத்தா, கருப்பு திராட்சை கொத்து கொத்தா வச்சு வழிபாடு பண்ணுறது நல்லது. தனித்தனியாக இல்லாமல் ஒரு கொத்தா திராட்சை கொத்தா வச்சு வழிபாடு பண்ணணும். ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். ஒவ்வொரு வழிபாடு சொல்லும் போதும் நல்லெண்ணெய் தீபம் நெய் தீபம் மாறி மாறி வரும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், கன்னி ராசி அப்படின்னா உங்களுக்கு குபேரன் வழிபாடு, குபேரலிங்கம், குபேர வழிபாடு சிறப்பு. மாம்பழம் வைக்கணும். மாம்பழம் வச்சு இல்லை மாம்பழ சாறில் அபிஷேகம் பண்ணணும். மாம்பழம் தெய்வத்துக்கு படைச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உறுதியாக அது ஏற்படுத்தி தரும். அடுத்து சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் சார் அப்படின்னா உத்தரட்டாதி நட்சத்திரம் வர்ற நாளில் கோமாதா பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ஒரு தடவை செய்யும் போதே மாற்றம் வந்துடுது. ஆனால் அந்த கோமாதா ஒரே ஒரு கண்ணு ஈந்த பசுவாக இருக்கணும். ஒரு கண்ணு தான் தலையீத்து தான் ஈத்தி இருக்கணும். அது அந்த கோமாதாக்கு கோபூஜை பண்ணி நீங்கள் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா அப்படியே லைஃப் சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியும். உத்தரட்டாதி நட்சத்திரம் வர நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த வழிபாடை செய்யலாம். வீட்டில் கோமாதா வழிபாடு தினமும் பண்ணலாம், கோபூஜை செய்யலாம்.
சுவாதி நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன், எனக்கு என்ன சார் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வழிபாடு சிறப்பு. சனீஸ்வர பகவானுக்கு இழந்த பழத்தில் உணவு, இலந்தை சாதம்னு சொல்லுவாங்க, இலந்தை பொடி, இலந்தை உருண்டையெல்லாம் கிடைக்கும், முன்னாடியெல்லாம் இருந்தது. சனீஸ்வர பகவானுக்கு இலந்தை பழத்தாலான ஏதாவது உணவுப் பொருளை ரெடி பண்ணி, இல்லை ராவா இழந்த பழம் கூட வைக்கலாம், வச்சு வழிபாடு செய்துட்டு வர்றது சிறப்பு. ரொம்ப ரொம்ப நல்ல சுவாதியில் பிறந்துட்டாலே கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான பாதையில் போகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா சனி அங்கே உச்சமாகிறார் சுவாதியில், துளாராசியில். கூடவே இந்த வழிபாடை செஞ்சுட்டு வரும்போது, இது ரேவதி நட்சத்திரம் வர நாளில் இந்த வழிபாடை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வெற்றிங்க. என்ன இவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிராஜுவலாக இருக்கும். உயரம் உயரம் போயிட்டு தான் இருப்போம் தவிர மேலேருந்து கீழே இறங்க மாட்டோம். அதுதான் இங்கே ஸ்பெஷாலிட்டி. அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவி வழிபாடு சிறப்பு. சரஸ்வதி தேவிக்கு முந்திரி இருக்கு இல்லைங்களா, முந்திரி படைத்து சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுறது சிறப்பு. 2 நெய் தீபம் இட்டு வழிபாடு பண்ணணும். அனுச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா துர்க்கை அம்மன் வழிபாடு. பரணி நட்சத்திரம் வர நாளில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. நெல்லி சாதம் வைக்கணும். வீட்டில் நெல்லி மரம் வளர்த்தலாம். வீட்டில் நெல்லி மரம் வளர்த்தலாம். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் என்ன பண்ணணும்னா, கிருத்திகை நட்சத்திரம் வர நாளில் ரொம்ப பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு பேரீச்சை படைத்து வழிபாடு செய்வது நல்லது. அல்லது அக்னி பகவானை வழிபாடு செய்யலாம், அல்லது முருகனை வழிபாடு செய்யலாம். 3 தெய்வங்களையும் வழிபாடு பண்ணாங்க. பழமையான சிவனாலயங்கள் இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது அக்னி தேவதை அல்லது முருகப்பெருமான், 3 பேர்த்தையும் வழிபாடு பண்ணலாம். சிறப்பாக இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டா, மூல நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பாருங்க, ரோகிணி நட்சத்திரம் வர்ற நாளில் கிருஷ்ணர் வழிபாடு, தேரோட்டி போல அமர்ந்திருக்கக்கூடிய கிருஷ்ணர் வழிபாடு, அதை வைக்கலாம் வீட்டில்.
பால் அபிஷேகம் செய்து கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறது நல்லது. அல்லது பிரம்மாவுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வீட்டில் மயிலிறகு புல்லாங்குழல் வைக்கலாம். இது யோகம் இவங்களுக்கு. வாழ்க்கையில் இவங்களை முன்னேற்றி விட்டுரும், மாற்றமே இல்லை. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர பகவான் வழிபாடு. எப்பவுமே பெரிய கோவிலுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா சூரியன் தனியாக சந்திரன் தனியாக இருக்கும். சந்திர பகவானுக்கு தேங்காயால் ஆன உணவுப் பொருட்களை வைத்து, தேங்காய் சாதம், தேங்காய் பருப்பி அப்படின்ட்டு தேங்காயாலான உணவுப் பொருட்களை சந்திர பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்து வருவது சிறப்பு. இது மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் வாழ்க்கையில், உறுதியாக நடக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க எத்தனையோ பேர்த்து முன்னேற்றி விட்டுருவோம். சிம்பிளான அந்த விஷயம்தான். 2 தேங்காயை உடைச்சு சந்திர பகவான் முன்னாடி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவோம். அதை ரெகுலராக ஒரு 48 நாள் 48 தேங்காய் போனால் போயிட்டு போகுது. ஆனால் வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறத உறுதியாக அவங்களால பார்க்க முடியுது. கண்ணீர் விட்டு அழுது நபர்களால் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு வேலையை செய்யுது. என்ன நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக பூர்ண மனசோட திருப்தியாக செய்யணும், அவ்வளோதான். அடுத்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் வர்ற நாளில் சிவ வழிபாடு செய்வது நல்லது. சிவபெருமானுக்கு வாழைப்பழங்கள் அதிகமாக வைத்து, வாழை சீப்புகள் அதிகமாக வைத்து, இல்லை ஒரு தார் பழம் கூட வாங்கி கொடுக்கலாம். பெரிய விஷயமா இருந்தால். சின்ன விஷயமா இருந்தால் ஒரு சீப்பு பழம் வாங்கி கொடுக்கலாம். சார் ஒரு வீடு வாங்க போகிறேன், சிவபெருமானுக்கு ஒரு தார் வாழைப்பழமே வாங்கி வச்சு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கி வச்சு வழிபாடு பண்ணி போட்டு வந்து அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு ஃபோன் வாங்க போகிறேன், ஒரு சீப் வாழைப்பழத்தை திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு கொடுத்து போட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை செய்யலாம். இல்லை திருவாதிரை நட்சத்திரத்தில் பண்ண முடியலன்னா போய் சிவபெருமானை வணங்கிட்டு வாழைப்பழம் மட்டும் வச்சு கும்பிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களோட காரியங்களை செய்யுங்க. உறுதியாக அது தோல்வியை தராது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் சார் அப்படின்னா ஸ்ரீராமர் வழிபாடு. புனர்பூச நட்சத்திரம் வர நல்ல ஸ்ரீராமர் வழிபாடு. கரும்புச்சாரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். கரும்புச்சாரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன், எனக்கு என்னங்க சார் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, தட்சிணாமூர்த்தியை சொல்லலைங்க, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளாம்பழம் வைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாற்றத்தை தரும். விளாம்பழம் அப்படிங்கிறது வில்வப்பழம் போலயே இருக்கும். வில்வம் அப்படிங்கிறது சிவம் அப்படின்னா விளாம்பழம் சக்தி. இந்த விளாம்பழம் சாப்பிடலாம், உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. அது உடம்புல இருக்கக்கூடிய குறைகளை நீக்கக்கூடிய வல்லமை சக்தி அங்கே இருக்குது அந்த விளாம்பழத்திற்கு. ஒரு விளாம்பழம் அப்படிங்கிறது உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அதில் இருக்குது. அந்த விளாம்பழத்தை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வைத்து வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரம் வர நாள்ல சதய நட்சத்திரம் அதில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ப வழிபாடு, முருங்கை பூவாலான உணவுப் பொருட்களை நாகதேவதைக்கு வைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் அது ஏற்படுத்தி தரும். சதய நட்சத்திரக்காரங்க அதிகமாக இப்போ சிரமப்பட்டிருக்கிறீங்க. ஸோ அந்த சிரமத்துலேருந்து ஈஸியாக நீங்கள் ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா சர்ப வழிபாடு, சர்பம்னா நாகம், பாம்பு, முருங்கை பூவாலான உணவுப் பொருட்களை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. மகன் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் குபேர பகவானுக்கு மாம்பழம் வச்சு வழிபாடு பண்ணணும், போதுமானது. மக நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் குபேர பகவானுக்கு மாங்காய் அல்லது மாம்பழம் வச்சு வழிபாடு பண்ணுறது சொல்றது நல்லது. குபேரருடைய படம் அல்லது சிலையை வீட்டில் வைக்கலாம். இது இவர்களுக்கு யோகம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. உத்தரட்டாதியில் பிறந்திருக்கேன் சார் அப்படின்னா பூர நட்சத்திரம் வர்ற நாளில் ஆண்டாள் வழிபாடு அல்லது பார்வதி தேவி வழிபாடு செய்வது நல்லது. எலும்பிச்சை பழத்தால் ஆன உணவுப் பொருட்களை பார்வதி தேவிக்கும் ஆண்டாளுக்கும் படைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மிகப்பெரிய முன்னேற்றம் வாழ்க்கையில் காத்துட்டு இருக்கு. இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்துட்டு வரும்போது. ரேவதி நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் வர நாட்களில் சாஸ்தா வழிபாடு, சாஸ்தானா எப்படி ஐயப்பன் வழிபாடுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஐயப்பன் வழிபாடு, தயிர் சாதம், தயிர் சாதத்தில் அதிகப்படியான மாதுளை இருக்கணும், மாதுளை அதிகமாக இருக்கணும். தயிர் சாதம், தயிர் சாதமே மாதுளை போட போட அந்த ஒயிட் கலர் மாதிரி அந்த ரெட்டிஷாக ஆயிடணும். தயிர் சாதத்தில் மாதுளை அதிகமாக கலந்து அதை ஐயப்பனுக்கு படைச்சு வழிபாடு பண்ணிட்டு வரணும். உத்திரம் நட்சத்திரம் வர நாளில் இந்த வழிபாடை செய்கிறது நல்லது.
பாருங்க, நான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் சொன்னேன், எந்த நட்சத்திரத்தை அந்த வழிபாடு பண்ணணும்னு சொன்னேன், எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். ஏவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு பிறந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வரும். 90% அப்படித்தான் வரும். ஸோ அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த காலகட்டங்களில் நான் மேற்சொன்ன விஷயங்களை செய்துட்டு வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான விஷயங்கள், தனித்தனியான தெய்வங்கள், அதற்குண்டான நெய்வேத்திய பொருட்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு 48 நாள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உடனே ரிசல்ட் தெரியும், மாற்றம் தெரியும். ஸோ இதை கேட்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் கேளுங்க. அதே போல் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அதை ஃபார்வேர்டு பண்ணுங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் இது. இது வந்து ரொம்ப அத்தியாவசியமான விஷயம். இதை தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ஒவ்வொரு நபர்களுமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்த எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா உலக மக்கள் அனைவரும் நல்ல பொருளாதார வளத்தோடு, நல்ல பேர் புகழ் அந்தஸ்தோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, மனதைரியத்தோடு, சந்தோஷத்தோடு, நிம்மதியோடு வாழணும், நோய் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு செஞ்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கேட்குற நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு, தெரிந்த நபர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான பதிவு. நீங்களும் இதை கேட்டுட்டு கேட்டதோடு விடாமல் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொண்டு வாங்க. ஃபாலோ பண்ணி வரும்போது தான் தெரியும். ஒரே நாளில் 2 நாளில் ரிசல்ட் தெரிஞ்சிடாது. கண்டினியூஸாக ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அது அதனுடைய ஆழம், அதனுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.